பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபதில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறும் என்பதையும் ஆண்டவர் உறுதிப்படுத்துகிறத பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த வாக்குத்தத்தங்களை யாருக்குள் வைத்திருக்கிறாராம் கர்த்தர்? ஆண்டவராகிய இயேசுவுக்குள் இந்த வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனா நீங்களும் நானும் அன்பின் ஆண்டவராகிய இயேசுவுக்குள்ள வேரூன்றுவதற்கு அழைக்கப்படுகிறோம். ஆகவேதான் யோவான் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று இந்த வசனங்களை வாசித்து பார்க்கும்பொழுது வேதம் அருமையாக சொல்லுகிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. இதை குறித்து ஆண்டவர் இயேசு அருமையாக பேசியிருக்கிறாரே. லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தில் அருமையாய் பேசியிருக்கிறார். அந்த வசனங்களை நான் வாசிக்கிறேன். மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிறவைகளையெல்லாம் நிறைவேற வேண்டியதென்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லி கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே. அப்போ ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களையும் என்னையும் உயர்த்த விரும்புகிறார். ஆனா அந்த ஆசீர்வாதங்கள், அந்த வாக்குத்தத்தங்களை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவுக்குள்ள நிலைத்திருக்க வேண்டும். என்றால் இயேசுவுக்குள் தான் அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவை நெருங்கி வருவோம். ஏன்னா அவர் உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களை செய்வார். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு சொல்லும் பொழுது அருமையாக சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவர் எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறாரே, இன்னும் செய்து கொண்டிருக்கிறாரே. நம்முடைய ஆவி ஆத்தும சரீரத்துல கர்த்தர் அற்புதங்களை செய்வதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை வாக்குத்தத்தங்களையும் ஆம் என்று ஆமேன் என்று நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நீங்களும் நானும் அந்த நம்பிக்கையில உறுதிப்பட்டு அதை நோக்கி பயணப்படுவதற்கு, நம்மை அர்ப்பணிப்பதற்கு நம்ம அழைக்கப்படுகிறோம். எபிரேயர் ஆறு பதினெட்டுல என் வேதம் அருமையாக சொல்லுகிறது, அந்த நம்பிக்கையில ஆமென், ஆண்டவர் இயேசுவுக்குள்ள வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது என்கிற நம்பிக்கையில அவரை உறுதியாய் பிடித்து கொள்ளும் பொழுது நீங்களும் நானும் சுகத்தோடு பலத்தோடு மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் ஆண்டவர் இயேசுவோடு நித்திய நித்திய காலமாக வாழக்கூடிய கிருபைகளை தருவதற்கு அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். அவருக்குள் வாக்குத்தத்தம். அவரை பிடித்துக் கொள்வோமா? கண்களை மூடு.
ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியின் வேளையில உம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக இணைந்து வந்து உம்மை நோக்கி பார்க்க, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க அடியவர்களாக எங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எங்களுக்குள் ஆண்டவரே பரிபூர்ணமடைய எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம், அர்ப்பணிக்கிறோம். தேவையோடு இருக்கிற பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. ஆவி ஆத்துமா சரீரத்தில் உம்முடைய சித்தத்தின்படியே அற்புதங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி மிகுந்த மனத்தாழ்மையோடு நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்கிறபடினால் உமக்கு நன்றி. உங்களுடைய நாமம் மகிமைப்படுவதாக. குற்றங்கள் குறைவுகளை தயவு மன்னிங்க. உங்களுக்கு பிரியமாய் வாழ்ந்து உமக்குள்ள வேரூன்ற கர்த்தர் உதவி செய்யுங்க. செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.